Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பச்சை சுண்டைக்காய் குழம்பு அப்பள கூட்டு. பச்சை சுண்டைக்காய் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம், தக்காளி ரெண்டு, இஞ்சி பூண்டு, புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸ்கில்லெட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு சுண்டைக்காயை போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இது ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இதை வதக்கிட்டு தனியாக இதை எடுத்து வச்சுக்கணும். பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுந்து, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு வதக்கி எடுத்து வச்சுருந்த சுண்டைக்காயை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது வதக்கினதும் இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சுக்கணும். பச்சை சுண்டைக்காயில் vitamin A, vitamin C, vitamin E, antioxidant, calcium, iron போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. சுண்டைக்காயை வட்டலாக சாப்பிட்றத விட பச்சையாக குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் உள்ள முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கிது. இதில் கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால எலும்பு உறுதியாக இருக்க உதவுது. வாரத்தில் ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டோம்னா வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பு ஏற்படாமல் தடுக்குது. ரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குது. இரத்த சோகை வராமலும் பாதுகாக்குது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி நம்ம இதயத்தை பாதுகாப்பாக வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் சுண்டைக்காயில் ஆன்டிவைரல் பண்புகள் இருக்கிறதுனால காய்ச்சலையும் குணமாக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. புளியை கரைச்சி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். சுவையான பச்சை சுண்டைக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இப்போது அப்பள கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கணும். இதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மஞ்சள் தூள் சேர்த்து நாலு விசில் வர வர இதை வேக வச்சுக்கணும்.
நாலு விசில் வந்த பிறகு இதை திறந்து எடுத்துக்கணும். பருப்பு நல்லா வெந்திருக்கும், தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸ்கில்லட்டில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இதில் ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே பொடியாக நறுக்கி போட்டு வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதோடு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கடலை பருப்பை வெங்காயம் பச்சை மிளகாயோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் வேக விடணும். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்துட்டோம்னா கூட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கணும். அப்பளங்களை பொரித்து எடுத்துட்டு இந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை சுண்டைக்காய் குழம்புக்கு இந்த அப்பள கூட்டு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.